இந்தா இத கொண்டு போய் வந்தவங்களுக்கு குடுக்கற, பிடிச்சிருக்குன்னு சொல்ற, புரியுதா?
மா, பார்த்தோன்னே எப்படிமா ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும்? நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனாலே எங்க போற, எப்ப வர, எவ்வளவு கேள்வி கேக்குறீங்க. ஒருத்தன் கூட வாழ்க்கை ஃபுல்லா வாழ போறேம்மா. இது என்னோட லைஃப், நானே முடிவு பண்ணிக்கிறேன்.
இந்த பார் சுவாதி, உனக்கு 5 வயசா இருக்கும் போதே உங்க அப்பா இறந்துட்டார். அப்ப பிரியங்கா கை குழந்தை. உங்களை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு வார்த்தையால சொல்லவே முடியாது. உனக்கு உயிர் கொடுத்து விடினா உன் லைஃபுக்கு எது நல்லது கெட்டது எனக்கு தெரியும். பிடிச்சிருக்குன்ற வார்த்தையை தவிர வேற ஏதாவது சொன்னீனா எங்களை பாக்குறது இதுவே கடைசியா இருக்கும், புரியுதா?
உங்க பிரச்சனை ஏன் என்ன இழுக்கிறீங்க?
விளையாட போகணுமா? போங்க.
என்ன தம்பி, அப்பா அம்மா கூட வரலீங்களா?
அது
ஆக்சுவலாக தனியாக வரலாம் தாங்க பிளான்.
ஸ்மால் பாய் சார், அவன் எப்படி தனியாக வருவான்?
சரி சரி, ஸ்வீட் எடுத்துங்க.
எடுத்துக்கலாமே.
முதல்ல பொண்ணை பாத்துடலாமே.
அக்கா பொண்ணை கூட்டுமாங்கக்கா.
கிராதிக்கு மொக்க பண்றதே வேலையை வச்சிருக்காளே. ஏன்டா அப்படி பாக்குற? நீ பாக்கிறத பார்த்தா நோ ஸ்வீட்டுக்காக தான் நான் வந்த மாதிரி இருக்கு. கண்டுபிடிச்சானே. ஐயோ, இவ்வளோ சரி பண்றாளே. சரி சமாளிப்போம். ம்,
ப்ளீஸ்
உட்காருமா.
உக்காராமா.
என்ன தம்பி, பொண்ண பிடிச்சிருக்கா?
முதல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேளுங்க.
அவ என்ன சொல்ல போறா? என்னம்மா பிடிச்சிருக்குல்ல?
அதான் முடிவை நீங்களே எடுத்துட்டீங்களேம்மா. பிடிச்சிருக்கு.
உட்காருங்க ஆண்டி,
ஐயோ தம்பி.
உட்காருங்க. சின்ன கதை ஒன்று சொல்கிறேன் அண்ணி.
போய்க்கதியா? Continue continue.
Pallava நாட்டுக்காக விக்ரமராஜாவும் நரசிம்மராஜாவும் போர் தொடுத்தாங்க. அதுல நரசிம்மராஜா ஜெயிச்சிட்டாரு. அவர் விக்ரமராஜா கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா பல்லவ நாட்டை திரும்ப தரதாவும் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அந்த கேள்வி நரசிம்மராஜாவோட காதலி தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொன்னாதான் கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. அந்த கேள்வி என்னன்னா, ஒரு பெண்ணோட அடிமனசு எண்ணம் என்ன? இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா நாடு திரும்ப கிடைக்கும்னு விக்ரமராஜா பதில தேடி தேடி அலைஞ்சிருக்காரு. ஆனா எங்கேயுமே கிடைக்கல. கடைசியா அவர் ஒரு சூனியக்கார கிழவி கிட்ட போனாராம்.
அவர் வர்றத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட அந்த சூனியக்கார கிழவி, பதில் சொன்னா உனக்கு நாடு கிடைக்கும், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும், உனக்கு பதில் சொல்ற எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டாங்களாம். நீங்க என்ன சொன்னாலும் சரின்னு ராஜா சொல்ல அந்த சூனியக்காரி கிழவியும் பதில் சொல்லிட்டாங்களாம். அவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஒரு பெண்ணுடைய அடிமனசு எண்ணம் என்னன்னா அவ சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கிறது. இந்த பதில விக்ரமராஜா நரசிம்மராஜா கிட்ட சொல்ல, நரசிம்மராஜா அவங்க காதலி கிட்ட சொல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான். விக்ரமராஜாக்கு நாடு திரும்ப கிடைச்சிருச்சான். நாடு திரும்ப கிடைச்ச சந்தோஷத்துல விக்ரமராஜா அந்த கிழவி கிட்ட போயிட்டு, எனக்கு நாடு திரும்ப கிடைச்சிருச்சு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாராம். அந்த கிழவி திடீர்னு என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுச்சான். ராஜா வாக்கு மாறலாமா? சோ ராஜாவும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். கல்யாணம் முடிஞ்சதும் அந்த சூனியக்காரி கிழவி திடீர்னு தேவதையா மாறிட்டாங்களாம். ராஜாக்கு பயங்கர ஷாக்கு. அதுக்கு அந்த சூனியக்காரி கிழவி, நான் வீட்ல இருக்கும்போது தேவதையாவும் வெளியே போகும்போது சூனியக்காரி கிழவியாவும் இருப்பேன். அப்படி இல்லைன்னா வெளியே போகும்போது தேவதையாவும் வீட்ல இருக்கும்போது சூனியக்காரி கிழவியாவும் இருப்பேன். நான் என்னவா இருக்கணும் நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு ராஜா கிட்ட கேட்டாங்களாம். அதுக்கு அந்த ராஜா, இதுவும் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவை நீயே எடுன்னு சொன்னாங்களாம். முடிவை தான் கிட்ட கொடுத்ததால அந்த சூனியக்கார கிழவி எப்போதுமே தேவதையா இருக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்களாம். அது மாதிரி எப்ப ஒரு பெண் அவ சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கிறாளோ அப்போ அவ தேவதையா இருப்பா. உங்களோட முடிவை அவ மேல திணிக்கும் போது அவ சூனியக்காரி கிழவியா மாறிடுவா. உங்க பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா அப்பா அம்மா கிட்ட பேசுங்க, நாங்க போயிட்டு வரோம்.
தம்பி ஒரு நிமிஷம், இது என் பொண்ணோட வாழ்க்கப்பா, முடிவு அவளே எடுக்கட்டும்.
அப்போ பிடிச்சிருக்கா?
உங்க பேர் என்ன?
விக்ரம்.
ஓ, அந்த விக்ரம் ராஜா நீங்க தானா?
ஓ, அப்ப அந்த சூனியக்கார கிழவி உங்க அக்கா தானா?
இருங்க இருங்க, இன்னைக்கு எங்க அக்காவோட பர்த்டே, நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு போலாம்.
இப்ப நான் ஸ்வீட் எடுத்துங்க. இல்லப்பா ஸ்வீட்டை காணா.
ஐயோ,
அதையா அந்த பெருச்சாளி தின்னுட்டு இருக்கோம்.
ஸ்வீட் விட மாட்டானே.
Happy birthday. Sorry, இன்னைக்கு உங்கள் பர்த்டேன்னு எனக்கு தெரியாது. இல்லைனா கிஃப்ட் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
பொருளா கொடுத்தாதான் கிஃப்ட்னு இல்லைங்க. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையே நீங்க கிஃப்டா கொடுத்துட்டீங்க.
ஏங்க வைக்கப்பட வைக்கிறீங்க? சரி ஓகே, நான் கிளம்புறேன். பாய்.
விக்ரம், இன்னும் நிறைய பெண்கள் வீட்டுல சூனியக்கார கிழவியா தான் இருக்காங்க. அவங்களும் தேவதையா மாறணும்.
சிம்பிள் தான் சுவாதி. பொண்ணுங்க எடுக்கிற எல்லா முடிவுமே கரெக்டான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. எந்த ஒரு பெண் அவளும் கஷ்டப்படாம மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தாம முடிவு எடுக்கிறாளோ அந்த பெண்கள் எல்லாருமே தேவதைகள் தான்.